அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் காலை வணக்கம். நாளும் நல்ல தமிழ் படிப்போம் என்ற உறுதியுடன் ஆரம்பித்த இந்த இலக்கிய வட்டத்தின் பக்கங்களில் மேலும் ஒரு பக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி என்றவுடன் நம்மில் எத்தனை பேருக்கு சிறு வயதில் படித்தது நினைவுக்கு வரும் என்பது மட்டுமல்ல, அதை பற்றி இப்போது அறிய வேண்டிய அவசியம் என்ன என்று கூட தோன்றும். ஆனால் 2 அல்லது 3 சொற்களில் நீதி நெறியை நெஞ்சில் விதைத்த நம் பாடத்திட்டம், அன்றைய பாடத்திட்டம் வியப்பூட்டுகிறது. ஆம், தமிழ் இலக்கிய வரலாற்றிலே பொதுவூழி ஆண்டு 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மூன்றாம் ஔவையால் இயற்றப்பட்ட இலக்கியம் ஆத்திச்சூடி என்ற நீதி நூலாகும். சிறுவர்கள் இளம் பருவத்திலேயே மனனம் செய்து மனதில் நிறுத்திக் கொள்ளும் வகையில் சிறு சிறு சொற்றொடர்களால் எளிமையாக அமைந்தது ஆத்திச்சூடி. வள்ளுவர் கூறும் அறிவுரை 1.75 அடி என்றால் அவ்வை ஒரு வரியில், அது கூட சுருக்கி 2 சொற்களில் நீதி கூறுகிறார். நீட்டி முழக்கி அறிவுரை சொன்னால் மக்கள் காது கொடுத்து கேட்க மாட்டார்கள் என்றுதான் குறுக கூறி விரித்து உணர வைத்தார் நம்முடைய ஔவையார். இலக்கிய சர்ச்சை கண்டதற்கு ஒரு தலைப்பு தான் ஆத்திச்சூடி. கொன்றை வேந்தன் என்ற படைப்பு கூட ஔவையின் ஆக்கமே. ஆத்தியும் கொன்றையும் தமிழை படைத்த சிவனுக்குரிய மலர்கள் என்பதால் அந்த மலர்களையே தலைப்பாக வைத்து தமிழுக்கு மாலை சூட்டினாள் ஔவை. அதாவது ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே என்கிறது ஆத்திச்சூடியின் கடவுள் வாழ்த்து. ஆத்தி ஆர் என்றால் திரு ஆத்தி பூமாலையை சூடி அணிந்து கொண்டு அமர்ந்த வீற்றிருக்கின்ற தேவனை, கடவுளை, அதாவது மத வேறுபாடு இல்லாமல் ஏத்தி ஏத்தி வாழ்த்தி மொழிந்து தொழுவோம், மெய் வணங்குவோம். இதே போன்றுதான் கொன்றைவேந்தனில் செல்வன் அடியினை என்றும் ஏத்தி தொழுவோம் யாமே என்கிறது கொன்றைவேந்தனின் கடவுள் வாழ்த்து பாடல். இறைவனின் பெயர்களில் நீதி நூல்கள் அமைந்தால் அவற்றை பயபக்தியுடன் படிப்பார்கள் மக்கள் என்று அவ்வை கருதினாரோ என்னவோ, இன்று உலகெங்கும் இல்லாத வகையில் தமிழ் இலக்கியங்களில் நீதி நூல்கள் நிறைந்து கிடக்கின்றன. தமிழ் சமுதாயம் நல்லொழுக்கத்திற்கு முக்கியத்துவம் அளித்ததை உணர்த்தும் விதமாகவும் அன்று வழக்கத்தில் இருந்த திண்ணைப்பள்ளி குருகுலங்கள் முதல் இன்று பின்பற்றப்படுகின்ற மெக்காலே கல்வி முறை வரை தமிழ் கற்கும் போது தமிழின் உயிரெழுத்துக்களை சொல்லித் தருகின்ற பொருட்டு ஔவையின் ஆத்திச்சூடியை கொண்டு கற்பிப்பதை ஆசிரியர்கள் கடைபிடித்து வருகிறார்கள்.
அவ்வை பாணியில் புதிய ஆத்திச்சூடி ஒன்றை பாரதி படைத்தான். ஆத்திச்சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கு முழுவெண் மேனியேன் மாணி என்று தொடங்கும் கடவுள் வாழ்த்துடன் பாரதியின் புதிய ஆத்திச்சூடி சொல்லுவது: அச்சம் தவிர ஆண்மை தவறேல் இழைத்தல் இகழ்ச்சி ஈகை திறன் உடலினை உறுதி செய் ஊன்மிக விரும்பு எண்ணுவது உயர்வு ஏறுபோல் நட ஐம்பொறி ஆட்சிகொள் ஒற்றுமை வழியாம் ஓய்தல் ஒழி அவுடதம் குறை. எனவே பாரதி கண்ட அந்த ஆத்திச்சூடியை நாம் பின்னொரு நாள் பார்ப்போம். இப்பொழுது ஔவையின் ஆத்திச்சூடியை நினைவிலிருந்து மீட்டெடுக்க தினமும் ஒரு வாக்கியத்தை தமிழ் அன்னைக்கு மலராக அர்ச்சிப்போம். அந்த வகையிலே இன்று ஆத்திச்சூடியின் முதல் அமுதம் அறம் செய்ய விரும்பு. அது என்ன அறம் செய்ய விரும்பு என்கிறார் ஔவையார்? அறம் செய் என்று சொல்லி நிறுத்தி இருக்கலாம் அல்லவா? அது என்ன விரும்பு? விரும்பினால் மட்டும் போதுமா? அறம் செய்ய வேண்டாமா? நமக்கு விருப்பமான செயலை செய்வதில் நமக்கு ஒரு வருத்தமோ பளுவோ தெரியாது, மகிழ்ச்சியாக செய்வோம். எனவேதான் அவ்வை பாட்டி சொல்கிறாள், அறம் செய்ய விரும்பு. அறம் என்றால் தர்மம் என்பார்கள். அதாவது மற்றவர்களுக்கு தானம் கொடுப்பது என்ற பொருளில்தான் இந்த சொல்லை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கடல் போன்ற விரிந்த அந்த அறம் என்ற சொல்லை இந்த செய்யுளை பொருள விளங்க சொல்வதென்றால் தனிமனித மனித ஒழுக்கம் என்பதே, அதை கடைபிடிக்க விரும்பு என்பதே ஆகும். அறத்தை பற்றி வள்ளுவர் உள்ளிட்ட தமிழ் சான்றோர்கள் பல்வேறு பல்வேறு வகையில் நமக்கு உணர்த்தி இருந்தாலும் மக்கள் எப்படி எளிதில் புரிந்து கொள்கிறார்கள் என்பதை இந்த கதையின் மூலமாக பார்ப்போம். அது ஒரு சிறு கிராமம். அங்குள்ள மக்கள் விவசாயம் செய்து தமது வாழ்க்கையை நடத்தி வந்தார்கள். அருகில் உள்ள பெரிய ஊரில் உள்ள பெரிய சந்தையில் விளைபொருட்களை விற்பார்கள். அந்த ஊர் 6 மைல் தொலைவில் இருந்தது. சந்தைக்கு பொருட்களை வண்டியிலும் தலை சுமையாகவும் எடுத்துச் செல்வார்கள். பலர் வறியவர்கள் என்பதால் அவர்களுக்கு மாட்டு வண்டிகள் கிடைக்காது. அதிகாலையில் எழுந்து தலை சுமைகளுடன் தெருவிலே நடந்து செல்வது அன்றாட காட்சியாகும். சந்தை கூடு முன்பே போய்விட வேண்டும் என்பதற்காக பலர் ஓட்டமும் நடையுமாக களைப்புடன் செல்வார்கள். அப்படி செல்லும் மக்கள் நடு வழியிலேயே களைத்து விட்டால் தமது சுமைகளை இறக்கி வைத்து சிறிது களைப்பு ஆறிப்போக விரும்புவார்கள். ஆனால் எல்லோரும் தலைச்சுமைகளோடு போவதாலும் வேறு வழிப்போக்கர்கள் இல்லாததாலும் தமது சுமைகளை இறக்கி வைக்க வசதி இல்லாமல் அவதிப்படுவார்கள். இதற்காக வழியில் ஓர் இடத்தில் சுமைதாங்கியை கட்ட வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்தார்கள். சுமைதாங்கியில் நாம் செல்லும் சுமையை அப்படியே இறக்கி வைத்து விடலாம், பிறருடைய உதவி இல்லாமல். மேலும் மற்றவர்கள் உதவி இல்லாமல் தலையில் ஏற்றிக்கொண்டும் சென்று விடலாம். சுமைதாங்கியை கட்ட கிராமத்தில் உள்ளவரிடம் பணம் திரட்டிய போது புண்ணிய மூர்த்தி என்ற ஒரு பணக்காரர் மட்டும், நான் சுமைதாங்கியை உபயோகிக்கப் போவதில்லை, எனவே நான் ஏன் பணம் தர வேண்டும் என்று கூறி மறுத்துவிட்டான். அதன் பிறகு மக்கள் வேண்டிய பணத்தை திரட்டி சுமைதாங்கியை கட்டி முடித்தார்கள். பலரும் அந்த சுமைதாங்கியை உபயோகித்து களைப்பாரி கொண்டார்கள். காலம் மாறியது, வருடங்கள் பல சென்றன. ஒரு கட்டத்தில் புண்ணிய மூர்த்தியின் வியாபாரம் நஷ்டமடைந்தது. அவனிடம் இருந்த பணம் பொருள் எல்லாம் வற்றி வறியவனாகி கூலி வேலை செய்யும் நிலையை அடைந்தான். சந்தைக்கு சென்று கூலிக்கு பொருள் சுமக்க வேண்டி இருந்தது. அன்று ஒரு பெரிய சுமையை சுமந்து கொண்டு போய் சந்தையில் கொடுத்தால் கிடைக்கும் கூலியை வைத்துக் கொண்டுதான் அன்றைய உணவுக்கு வழிகாண வேண்டும். அப்படி ஒரு நாள் கூலியை சீக்கிரம் வாங்கி குடும்பத்தை காப்பாற்ற வேக வேக வேகமாக வியர்வை பெருக ஓட்டமும் நடையுமாக சுமையை தூக்கிச் செல்லும் பொழுது மிகவும் களைத்து போய்விட்டான். சுமையை எங்காவது கீழே இறங்கி வைக்க வேண்டும் என்று ஆவலாக தேடினான். உதவிக்கு யாராவது வரமாட்டார்களா என்று அங்கும் இங்கும் அவன் கண்களும் உடலும் ஏங்கின. அப்பொழுதுதான் இரு கால்களில் நீண்ட படுக்கை கல்லை வைத்துக்கொண்டு ஓரமாக இருந்த சுமை தாங்கி அவன் பாரத்திற்கு ஏற்று ஆறுதல் கூற அவனை அழைத்தது. அதை பார்த்ததும் களைப்பு நீங்கி தலைச்சுமையை இறக்கி அதன் மேல் வைத்துவிட்டு, அப்பனே ஆண்டவா என்று ஒரு பெருமூச்சு விட்டான் நம் புண்ணியமூர்த்தி. அப்போது தற்செயலாக சுமைதாங்கில் பொறிக்கப்பட்டு இருந்த அறம் செய்ய விரும்பு என்ற வாக்கியத்தை பார்த்ததும் நெஞ்சில் சம்மட்டியால் அடித்த போல் இருந்தது. குற்ற உணர்ச்சியால் அவன் கண்கள் கலங்கின. இந்த சுமைதாங்கியை கட்டுவதற்கு பணம் கேட்டபோது தன் பணத்திமிரால் இது தனக்கு உதவாது என்று மறுத்தது நினைவுக்கு வந்தது. தான் உதவி செய்யாவிட்டாலும் அந்த சுமைதாங்கி கல் தனக்கு உதவி செய்ய தயங்கவில்லை என்று நெகிழ்ந்து நெகிழ்ந்து வருந்தினான். இந்த சிறுகதையின் நீதி, சுமைதாங்கி என்பது ஒரு உயிரற்ற கல் என்றாலும் வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்கள் இளைப்பாற தன் கடன் பணி செய்து கிடப்பதே என்று உதவி புரிகிறது. அதை போன்று உதவி செய்ய வாய்ப்பு வரும்போது மனம் கல்லாகி விடாமல் அறம் செய்ய விரும்ப வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நின்று கொண்டிருக்கிறது. ஏனெனில் விருப்பம்தானே செயலாக மாறும். எனவே ஒரு காரியம் நன்மை பயக்கும் எனில் நன்றே என்பதை அன்றே செய்துவிட வேண்டும், அதை தவிர்க்கக்கூடாது என்றும் பொருள் கொள்ளலாம். என்ன நண்பர்களே, உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நாளை ஔவையின் அமுதமொழி மற்றொன்றை காண்போம் என்று கூறி இந்த மட்டில் இன்றைய பகுதியை நிறைவு செய்கிறேன். நாளை இன்னொரு பகுதியுடன் உங்களை காண்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.